ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 19. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜனிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் 31. பிரதிஸ்ருதம் த்வயை ஏதஸ்மை யத் அனர்த்தம் அஜானதா ந சாது மன்யே தைத்யானாம் மகான் உபகதோ அனயக. Word by word meaning. பிரதிஸ்ருதம் வாக்களிக்கப்பட்டுள்ளது, த்வயா உன்னால், ஏதஸ்மை அவருக்கு, யத் அனர்த்தம் மனவிசனத்தை விளைவிப்பது, அஜானதா அதை அறியாத உன்னால், நா இல்லை என்று, சாது மிகவும் நல்லது, மன்யே நான் நினைக்கிறேன், தைத்யானாம் அசுரர்களின், மகான் பெரும், உபகத அடையப்பட்டது, அனய அமங்கலம். டிரான்ஸ்லேஷன். அவருக்கு நிலைத்ததை கொடுப்பதாக வாக்களித்ததன் மூலமாக எத்தகைய ஆபத்தான ஒரு நிலையை நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதை நீ அறியவில்லை. அந்த வாக்குறுதி உனக்கு நன்மையளிக்கும் என்று நான் நினைக்கவில்லை. அது அசுரர்களுக்கு பெரும் தீமையையே கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. பதம் 32. ஏஷ தே ஸ்தானம் ஐஸ்வர்யம் ஸ்ரீயம் தேஜோ யசக ஸ்ருதம் தாஷ்யதி ஆச்சித்ய சுக்ராய மாயா மானவகோஹரி. Word by word meaning. ஏஷ பிரம்மச்சாரியின் வேடத்தில் தோன்றியுள்ள இவர், தே உனது, ஸ்தானம் உடைமையிலுள்ள நிலத்தையும், ஐஸ்வர்யம் செல்வங்களையும், ஸ்ரீயம் பௌதீக அழகையும், தேஜ ஜடசக்தி, யஷ கீர்த்தி, ஸ்ருதம் கல்வி, தாஷ்யதி கொடுத்து விடுவார், ஆச்சித்ய உன்னிடமிருந்து பறித்து, சக்ராய உனது எதிரியான இந்திரதேவனுக்கு, மாயா பொய் வேடத்தில் தோன்றி, மாணவக ஒரு ஜீவராசியின் பிரம்மச்சாரி மகனாக, ஹரி அவர் உண்மையில் பரமபுருஷ பகவான் ஹரியாவார். டிரான்ஸ்லேஷன். ஒரு பிரம்மச்சாரியாக பொய் வேடம் தரித்துள்ள இவர் உண்மையில் பரமபுருஷ பகவானாகிய ஹரி ஆவார். உன்னுடைய நிலம், செல்வம், அழகு, சக்தி, புகழ் மற்றும் கல்வி ஆகிய அனைத்தையும் பறித்து கொள்ளவே இந்த ரூபத்தில் பகவான் விஷ்ணு வந்திருக்கிறார். அனைத்தையும் உன்னிடமிருந்து பறித்து கொண்ட பின் அதை உனது எதிரியான இந்திரனிடம் ஒப்படைக்கப் போகிறார்.
பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த விஷயத்தில் ஹரி என்னும் சொல் பறித்து கொள்பவர் என்று பொருள்படுவதாக ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் விளக்குகிறார். ஒருவன் தன்னை முழுமுதற் கடவுளான ஹரியோடு இணைத்து கொண்டால் பகவான் அவனது துன்பங்கள் அனைத்தையும் பறித்து விடுகிறார். ஆரம்பத்தில் அவனுடைய பௌதீக உடைமைகள், கீர்த்தி, கல்வி மற்றும் அழகு ஆகிய அனைத்தையும் பறித்து விடுபவரைப் போலவும் பகவான் வெளிப்பார்வைக்கு தோன்றுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 19, பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் 31 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. பதம் 32 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.